Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிற விஷயம் வெந்தயம். வெந்தயத்தோட ஹெல்த் பெனிஃபிட் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். நார்மலி உங்கள் எல்லாருக்குமே வந்து வெந்தயம் எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும். வெந்தயம் உடம்புக்கு குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அம்மாமார்கள் இல்லை பாட்டிமார்கள் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, வெந்தயம் வந்துட்டு எடுத்துக்கோ ரெகுலராக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, வெந்தயம் அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஆல்மோஸ்ட் வந்து 3 கிராம்ஸ் ஆஃப் ஃபைபர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வெந்தயத்தை வந்து நம்ம எடுக்கும்போது வந்துட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து சோக் பண்ணதை வந்துட்டு தண்ணியோடு சேர்த்து எடுத்துக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் வந்துட்டு கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கம்மியாகும்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸே வந்துட்டு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இன்சுலின் ரெக்கமெண்ட் பண்ணும்போது ரெகுலராக வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்துட்டு கார்லிக், அதாவது பூண்டு, பால் இதெல்லாம் வந்து எடுத்துக்கும் போது வந்து வெந்தயம் கன்சியூம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட சேர்த்து வந்து நம்மளுக்கு ஸ்டொமக் ரிலேட்டடான பிரச்சனை இருக்குது, இன்கேஸ் வயிற்றுல புண்ணு இருக்குது, அல்சர், அப்புறம் வந்து நெஞ்செரிச்சல் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு வெந்தயம் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இன்கேஸ் வந்து உடம்புல வந்து பித்தம், வாதம் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்னா வெந்தயமாக எடுத்துக்காம வெந்தய கீரையாக எடுத்துக்கலாம். மேலும் வெந்தயத்துக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து கம்மி பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து லிவரில் வந்து ஃபங்க்ஷன் வந்து கம்மியாகும் போது நம்மளோட பைல் செக்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த பைல் செக்ரேஷனை வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு வெந்தயம் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிவரோட ஃபங்க்ஷன் வந்து கம்மியாகும் போது வந்து செக்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாகும். அப்போ அந்த டைமில் வந்துட்டு என்னென்னா நம்மளுக்கு பசிக்கிற தன்மையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வந்துட்டு டெய்லியும் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டால் பைல் செக்ரேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பிரச்சனையை வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணி மறுபடியும் பசிக்கிற தன்மை, டைஜஷன் ஈஸி ஆகுறது, இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கறது. இப்போ வெந்தயம் வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்துட்டு காலையில் வெறும் வயிறில் எடுத்துக்கலாம். வெறும் வயிறில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு மதிய டைமில் வந்து சாப்பிடும்போது வெந்தயத்தை கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இது போல் வேற ஒரு ஹெல்த் பெனிஃபிட்குரிய விஷயங்களோட நான் உங்களை வந்து அடுத்த முறையாக சந்திக்கிறேன். Until then, bye bye.